கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியை நாட்டிலிருந்து விரட்டின மக்கள். அப்ப அப்படி ஒரு மக்கள் மத்தியில் தான் மக்களின் உரிமைக்கு எதிராக இவர் இப்படி பேசுகிறார். அரசு எங்களோட பிரச்சனை தீர்க்காதனால தான் நாங்கள் இருபத்தாறாம் தேதி போராட்டத்துக்கு போனோம். நாங்கள் இருபத்தேழாம் தேதி போராட்டத்துக்கு போனது ஏன்? இருபத்தாறாம் தேதி அடிச்சனால. அரசு பெற்றோர்களை தூண்டுறாங்க ஆசிரியர் அதிபருக்கு எதிராக. ஆசிரியர்களுக்கு ஏசுன கேலி ரம்புக்கள் எங்க இப்ப ரிமாண்ட். நேற்றைய தினம் எங்களுக்கு தெரியும், நேற்று நேற்றைய தினம் ஆசிரியர்களுக்கு கல்வி நிர்வாக சேவைகளுக்கு நியமனம் வழங்கக்குள்ள ஜனாதிபதி அவர்கள் பேசுனது என்னது? ஆசிரியர் சங்கங்கள் சேர்ந்து ஆசிரியர்கள் எடுத்த தொழிற்சங்க நடவடிக்கை கொச்சைப்படுத்தி அதை அடக்கிறதுக்கான பேச்சை தான் அவர் பேசினார். நேற்று அவர் சொன்ன கதை என்னது? ஒரு ஒன்னரை மணிலிருந்து ஏழரை மணிலிருந்து ஒன்னரை மணி மட்டும் பாடசாலை வைக்கிறதுக்கான அவர் நீதி கொண்டு வர வேண்டும், இது சம்பந்தமாக செயல்பட வேண்டும். இது எங்களோட உரிமை. நான் எங்களுக்கு தெரியும், தொழிற்சங்கம் என்கிற தொழிற்சங்கம்ங்கிற வகையில் தொழில் தொழில் புரியுமவங்களுக்கு எங்களுக்கு கான்ஸ்டியூஷன்ல எங்களுக்கு உரிமை இருக்குது, தொழிற்சங்க சட்ட அமைப்புகளையும் உரிமை இருக்குது. அந்த உரிமையை பாவிச்சு நாங்கள் செயல்படக்குள்ள அந்த உரிமையை நிறுத்துறதுக்கான செயல்பாடு தான் இவர் பேசினது. அவர் வந்து இது சம்பந்தமாக நீதிபதியிலிருந்து கேட்டு இதுக்கு இதுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னது. அதோடு அவர் சொன்ன காரணம் தான் விசேஷமாக ஆசிரியர் அதிபர்கள் சம்பந்தமாக அவங்க இப்படி வந்து போனது பிள்ளை, இது இதுக்கு கண்ணீர் புகை தடியடி இதெல்லாம் செஞ்சது வந்து அதை சாதாரணப்படுத்தி பேசுறாரு. ஒரு ஜனாதிபதிக்கு அப்படி செய்ய இயலுமா? இருபத்தாறாம் தேதி எங்களோட நடவடிக்கை நாங்கள் எடுத்தோம். எடுத்த பின் நாங்கள் இருபத்தேழாம் தேதி நடவடிக்கை எடுத்தது அடிச்சதுக்கு எதிராக. ரெண்டு பேர் ரெண்டு பேர்ல கண்ணில் புண்ணாகி இருந்துச்சு, ஒரு நடவடிக்கையும் இல்லை. அப்போ இது சம்பந்தமாக நாங்கள் இது மனித உரிமை ஆணைக்குழு இந்த போராட்டங்கள் போராட்டம் நடக்குள்ள அதில் எப்படி நடக்க வேணும்ட்டு போலீஸுக்கு வந்து அவங்க வந்து சில அறிவுறுத்தல் கொடுத்துருக்குறாங்க. அந்த அறிவுறுத்தல்களை மீறி தான் இந்த செயல்பாடு நடந்திருக்குது. அதோட ஜனாதிபதி சொல்றாரு, பாடசாலைகளை ப்ரிஃபெக்ட் ரோட் போட்டு இந்த பாடசாலையை கொண்டு போகலான்ட்டு. யாரை கொச்சப்படுத்துறாரு? இது வந்து ஆசிரியர் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தேழாயிரம் ஆசிரியர்களும் பதினாறாயிரம் அதிபரையும் தான் கொச்சப்படுத்தி பேசுறாரு. நாங்கள் இதுக்கு விட மாட்டோம். ஆசிரியர்களுக்கு ஏசுனா கேலி ரம்புக்கல் எங்க இப்ப ரிமாண்ட்ல. நாங்கள் சொல்றோம் ஜனாதிபதி அவர்களுக்கு இந்த நாட்டு மக்கள் யார்? இந்த நாட்டு மக்கள் சொல்றது வந்து கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியை நாட்டிலிருந்து விரட்டின மக்கள். அப்ப அப்படி ஒரு மக்கள் மத்தியில் தான் மக்களின் உரிமைக்கு எதிராக இவர் இப்படி பேசுகிறாரு. நாங்கள் இதுக்கு இடம் கொடுக்க மாட்டோம். ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்கம் ஒன்றியம் என்கிற வகையில் எங்களோட செயல்பாடுகள் போராட்டங்கள் முன்வரும். அதை நாங்கள் யாருக்கும் பயந்து நிறுத்த போறதில்லை. அவருக்கு செய்ய வேண்டும் உண்மையா இருந்தால் இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நாங்கள் சம்பளம் அதிகரிப்பு கேட்டல. நாங்கள் கேட்கறது எங்களோட சம்பள முரண்பாடை தீர்க்க சொல்லி, தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டுல இருந்து இருக்கிற இந்த சம்பள முரண்பாடை தீர்க்க சொல்லி ஒரு சாதாரணமான ஒரு போராட்டம் தான் இது. நாங்கள் எல்லா போராட்டமும் செஞ்சோம் ரெண்டு மணிக்கு பிந்தி.
நாங்கள் இருபத்தாறாம் தேதி தான் நாங்கள் பாடசாலைகளுக்கு சுய லீவ் போட்டு போராடணும். நாங்கள் அவ்வளவு கவனமாக செய்யக்குள்ள அப்போ அரசு எங்களோட பிரச்சனை தீர்க்காதனால தான் நாங்கள் இருபத்தாறாம் தேதி போராட்டத்துக்கு போகணும். நாங்கள் இருபத்தேழாம் தேதி போராட்டத்துக்கு போனது ஏன்? இருபத்தாறாம் தேதி அடிச்சனால. அதனால இதுக்கு பொறுப்பு கூற வேணும் அரசு. அரசு பெற்றோர்களை தூண்டுறாங்க ஆசிரியர் அதிபருக்கு எதிராக. நாங்கள் அதுக்கு இடம் கொடுக்க மாட்டோம். நாங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து எங்களோட கோரிக்கைகள் வென்றும் வரை எங்களோட போராட்டம் நடக்கும். எங்களோட உரிமைகளை நாங்கள் பாதுகாக்கிறதுக்கான போராட்டம் நாங்கள் முன்னுக்கு கொண்டு போவோம்.